Hi viewers, welcome back to our channel. உங்கள் பசங்களுக்கு நீங்கள் gems வாங்கி கொடுக்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு தான். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் குழந்தைங்களுக்கு நீங்கள் சாக்லேட்டுன்னு நினச்சி வாங்கி கொடுக்குற இந்த gems வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆக்சுவலி வந்து சாக்லேட் கிடையாது, இது ஒரு டாக்ஸிக் ப்ராடக்ட். இது ஏன் டாக்ஸிக் ப்ராடக்ட் அப்படின்னு நான் சொல்கிறேங்கிறத இந்த வீடியோவில் போக போக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ கடைசி வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இப்போ வீட்டில் gems பேக்கெட் இருக்குது அப்படின்னாலோ, அப்படி இல்லைன்னா நீங்கள் போய் கடையில் வாங்குறதுக்கு முன்னாடியோ இந்த gems பேக்கெட்டை வந்து தயவுசெய்து பின்னாடி திருப்பி பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து இன்க்ரீடியன்ஸ் அப்படின்னு சொல்லி போட்டிருக்க பிளேஸில் வந்து பார்த்தோம் அப்படின்னா எமில்சிஃபயர்ஸ் அண்ட் கலர்ஸ்ன்னு சொல்லி போட்டிருப்பாங்க. அதுக்கு ப்ராக்கெட்டில் வந்து வெறுமனே நம்பர் மட்டும் போட்டிருப்பாங்க. ஸோ இதில் என்னென்ன நம்பர் போட்டிருக்காங்க அப்படின்னா one seven one, one zero two, one double three, one two four, one two seven, one two two, one three one, one one zero. So இந்த நம்பரெல்லாம் வந்து கலர்ஸை வந்து நோட்டிஃபை பண்ணுறது. இது வந்து ஐஎன்எஸ் அப்படின்னு சொல்லி நம்ம முன்னாடி ஆட் பண்ணிக்கணும். So I N S one zero two, I N S one one zero, so அந்த மாதிரி வந்து நம்ம சொல்லுவோம். இந்த ப்ராடக்ட் இதில் இருக்கக்கூடிய இந்த colours எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா நிறைய நாடுகளில் தடை செய்யப்பட்ட ஒரு colours. நம்மளுடைய இந்தியாவில் இந்த colours எதுவுமே வந்து முறையாக வந்து தடை செய்யப்படலை. ஸோ அது வந்து இங்கே அலவுட் அப்படிங்கிறதுனால இந்த colours எல்லாமே வந்து இங்கே யூஸ் பண்ணியிருக்காங்க. நாம் சாக்லேட்டில் இந்த gems சாக்லேட்டில் வந்து பிரைட் ப்ளூ கலரில் இருக்கிறது, அதே மாதிரி ரெட் கலரு, எல்லோ கலரு, இது எல்லாமே வந்து குழந்தைங்க நம்ம எல்லாருமே வந்து விரும்பி சாப்பிடுவோம். ஸோ அந்த colours எல்லாமே வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு டாக்ஸிக், இது வந்து சேஃப்டி கிடையாது. இதனால நிறைய ஹெல்த் இஷ்யூஸ் வரும். ஸோ இன்க்ளூடிங் வந்து கேன்சர் வர்ற அளவுக்கு வந்து சான்சஸ் இருக்கக்கூடிய, ரிஸ்க் இருக்கக்கூடிய colours தான் இந்த colours எல்லாமே. இதை வந்து இந்த ஜெம்ஸில் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. இது வந்து நிறைய கண்ட்ரீஸில் வந்து தடை செய்யப்பட்டிருக்கு. குறிப்பாக பார்த்தோம்னா யூரோப்பியன் யூனியனில் வந்து இருக்கக்கூடிய கண்ட்ரீஸ் எல்லாமே வந்து இதை தடை பண்ணியிருக்காங்க. ஆனால் நம்ம நாட்டில் தடை செய்யப்படலை. ஸோ இதில் இருக்கக்கூடிய colours என்ன, இந்த ஒவ்வொரு கலர்ஸ்க்கு பின்னாடி இருக்கக்கூடிய இஷ்யூஸ் என்ன அப்படிங்கிறத இப்போ ஒன் பை ஒன்னாக டீட்டெயிலாக பார்த்துடலாம். நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிற கலர் என்ன அப்படின்னா I N S one seven one. இதை வந்து நம்ம டைட்டானியம் டை ஆக்சைடுன்னு சொல்லுவோம். ஸோ இது வந்து சாக்லேட்டோட கலருக்கு வந்து பிரைட்னஸ் கொடுக்கும். சாக்லேட்டை வந்து ரொம்ப பிரைட்ஃபுல்லாக கலர்ஃபுல்லாக காட்டுறதுனால குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும். ஸோ அந்த பர்பஸ்க்காக தான் இதை வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் எந்தெந்த கண்ட்ரியில் வந்து ஃபஸ்ட்டு தடை பண்ணியிருக்காங்கன்னு பார்த்துருவோம். இது வந்து ஃப்ரான்ஸ், கட்டார், சவுதி அரேபியா இங்கெல்லாம் வந்து தடை பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதை வந்துட்டு யூரோப்பியன் யூனியனில் வந்து ஃபுல்லாகவே வந்து தடை பண்ணியிருக்காங்க. இது என்னென்ன ப்ராப்ளம்ஸ் கொண்டு வரும் அப்படின்னு சொல்லி பார்த்துருவோம். ஸோ இந்த டைட்டானியம் டை ஆக்சைடு வந்து டிஎன்ஏவையே டேமேஜ் பண்ணக்கூடிய அளவுக்கு மிகவும் டாக்ஸிக்கான ஒன்று. அது மட்டும் இல்லாமல் கேன்சர் ரிஸ்க்கை வந்து இது வந்து அதிகரிக்கக்கூடிய ஒரு டாக்ஸிக் பொருள்னே சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு இது வந்து ரொம்பவுமே வந்து டாக்ஸிக்கான ஒரு இன்க்ரீடியன்ட்.
செகண்ட் கலர் என்னன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா I N S one zero two. இதை வந்து டாட்ராசின்னு சொல்லுவோம். இந்த டாட்ராசின் வந்து பார்த்தோம் அப்படின்னா சாக்லேட்டுக்கு வந்து ஒரு பிரைட் எல்லோ கலர் கொடுக்கக்கூடியது. இது ஆக்சுவலி வந்து ஒரு எல்லோ கலர் டைனே சொல்லலாம். ஸோ இது எங்கெல்லாம் வந்து தடை பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஆஸ்ட்ரியா, ஃப்ரான்ஸ் இங்கெல்லாம் வந்து தடை பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் யூரோப்பியன் யூனியனில் இருக்கக்கூடிய கண்ட்ரீஸில் வந்து தடை பண்ணியிருக்காங்க. ஸோ இது என்னென்ன ப்ராப்ளம்லாம் கொண்டு வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஆஸ்மா சான்சஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணும், அலர்ஜியை வந்து இன்க்ரீஸ் பண்ணும், அலர்ஜி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் இது வந்து குழந்தைங்க கிட்ட வந்து ஹைப்பர் ஆக்டிவிட்டியை வந்து இன்க்ரீஸ் பண்ணும். ஸோ இதனாலேயே வந்து இதை இந்த கண்ட்ரீஸ்லாம் வந்து தடை பண்ணியிருக்காங்க. அடுத்து நம்ம தேர்டாக பார்க்கக்கூடிய கலர் என்ன அப்படின்னா I N S one one zero. இதை வந்து நம்ம சன்செட் எல்லோன்னு சொல்லுவோம். இந்த கலர் வந்து ஒரு ஆர்டிஃபிஷியல் கலர். இது எங்கெல்லாம் தடை பண்ணியிருக்காங்க அப்படின்னா இதை வந்து ஃபின்லாண்ட், நார்வே, யூரோப்பியன் யூனியன் கண்ட்ரீஸ்லாம் வந்து தடை பண்ணியிருக்காங்க. இந்த கண்ட்ரிஸ் மட்டும் இல்லாமல் பரவலாக நிறையா கண்ட்ரீஸில் வந்து இதை பேசிக்காகவே வந்து தடை பண்ணியிருக்காங்க. இதால் என்னென்ன ப்ராப்ளம் வரும் அப்படின்னா இது வந்துட்டு ஆர்கன்ஸில் வந்து டாக்ஸிட்டியை வந்து அதிகம் பண்ணக்கூடிய சான்சஸ் இருக்கக்கூடிய ஒரு கலர். ரெண்டாவதாக பார்த்தோம் அப்படின்னா இது வந்து ஸ்டொமக் ப்ராப்ளம்ஸ் எல்லாமே வந்து கிரியேட் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் குழந்தைங்கிட்ட வந்து ஹைப்பர் ஆக்டிவிட்டி வந்து இன்க்ரீஸ் பண்ணும். ஸோ இந்த மாதிரியான ரிஸ்க் இருக்கக்கூடிய ஒரு கலர் தான் இந்த கலரும். அடுத்து நம்ம ஃபோர்த்து பார்க்கக்கூடிய கலர் என்ன அப்படின்னா I N S one twenty four. இதை வந்து பான்ஷியோ ஃபோர் ஆர்னு சொல்லுவோம். இது ஆக்சுவலி வந்து ஒரு ரெட் கலர் டை. இந்த டையை யூஎஸ் அண்ட் நார்வேல வந்து தடை பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் இந்தியாவில் வந்து தடை பண்ணலை அப்படிங்கிறதுனால இன்னும் வந்து ஃபுட் ப்ராடக்ட்ஸ் எல்லாத்துலேயுமே வந்து யூஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இதால் என்னென்ன ப்ராப்ளம்ஸ் வரும் அப்படின்னா அலர்ஜிஸ் வரதுக்கு சான்சஸ் இருக்குது. அதே மாதிரி குழந்தைங்களுக்கு வந்துட்டு ஹைப்பர் ஆக்டிவிட்டி இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய சான்சஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கேன்சர் ரிஸ்க்கை வந்து அதிகப்படுத்தக்கூடிய சான்சஸ் இருக்குது. ஸோ அடுத்து நம்ம ஃபிஃப்த்தாக பார்க்கக்கூடிய கலர் என்ன அப்படின்னா I N S one twenty two. இதை வந்து கார்மோசைன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இந்த டை வந்து பார்த்தோம் அப்படின்னா எல்லா கேண்டிஸ்லேயுமே வந்து இந்த டை வந்து கண்டிப்பாக இருக்கும். இந்த டையால் என்னென்ன ப்ராப்ளம் வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இது வந்து அலர்ஜிஸ் கொடுக்கக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் குழந்தைங்களோட இம்யூன் சிஸ்டத்தை வந்து ஃபுல்லாக டேமேஜ் பண்ணக்கூடிய எல்லா ப்ராப்பர்ட்டிஸும் இந்த ஒரு டையில் இருக்குது. இதை எங்கெல்லாம் தடை பண்ணியிருக்காங்க அப்படின்னா யூஎஸில் தடை பண்ணியிருக்காங்க, கனடாவில் தடை பண்ணியிருக்காங்க, நார்வேல தடை பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நிறையா கண்ட்ரீஸில் வந்து இதை வந்து தடை பண்ணியிருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு விஷயம் நம்ம இந்தியாவில் வந்து இன்னமும் வந்து தடை செய்யப்படலை. ஸோ பெர்மிட்டில் இருக்கிறதுனால நிறைய கேண்டீஸில் வந்து இந்த டையை வந்து யூஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அடுத்து நம்ம சிக்ஸ்த்தாக பார்க்கக்கூடிய கலர் என்ன அப்படின்னா I N S one thirty three. இந்த I N S one thirty three வந்து என்ன அப்படின்னா பிரில்லியன்ட் ப்ளூ எஃப்சிஎஃப்னு சொல்லுவோம். இது ஆக்சுவலி வந்து ஒரு ப்ளூ கலர் டை. ஸோ இந்த டையை எங்கெல்லாம் தடை பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா Germany, Norway, Belgium, Swiss, Sweden, Austria, so இந்த கண்ட்ரீஸ்லாம் வந்து இதை தடை பண்ணியிருக்காங்க. இதனால் என்ன ப்ராப்ளம் வரும் அப்படின்னா இந்த டை வந்து பிரெயின் ஃபங்க்ஷன்ஸ் எல்லாத்தையுமே வந்து பாதிக்கக்கூடிய அளவுக்கு டாக்ஸிக் நிறைஞ்ச ஒன்று. இது குழந்தைங்க கிட்ட வந்து நிறைய பிஹேவியரல் இஷ்யூஸையும் வந்து கொண்டு வரும் நாளாக நாளாக. ஸோ இந்த ஒரு ரீசனுக்காகவே இந்த டையை நிறைய கண்ட்ரீஸில் வந்து தடை பண்ணியிருக்காங்க.
அடுத்து நம்ம செவன்த்தாக பார்க்கக்கூடிய கலர் என்ன அப்படின்னா I N S one twenty seven. இதை நம்ம எரித்ரோசைன் அப்படின்னு சொல்கிறோம். இது வந்து யூஎஸ் மாதிரியான நாடுகளில் வந்து தடை செய்யப்பட்டிருக்கு. ஸோ இந்த கலரால் என்னென்ன ப்ராப்ளம் வரும் அப்படின்னா இது வந்து ஜெனட்டிக்காக நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்து க்ரியேட் பண்ணக்கூடியது. ரெண்டாவது பார்த்தோம் அப்படின்னா இது குழந்தைங்கிட்ட வந்து அலர்ஜி மட்டும் இல்லாமல் ஹைப்பராக்டிவிட்டி வந்து உண்டு பண்ணக்கூடியது. அதே மாதிரி தைராய்டோட ஃபங்க்ஷன்ஸை வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடிய ப்ராப்பர்ட்டிஸ் இந்த ஒரு டையில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கேன்சர் ரிஸ்கையும் வந்து இது இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய ஒரு ப்ராடக்ட்னே சொல்லலாம். அடுத்து நம்ம எயித்தாக பார்க்கக்கூடிய கலர் என்ன அப்படின்னா I N S one thirty two. இதை வந்து நம்ம இண்டிகோ டைன் அப்படி இல்லைன்னா இண்டிகோ கேரமைன்னு சொல்லுவோம். பேர்லேயே தெரியும் இண்டிகோ வந்திருக்கு. இது ஆக்சுவலி வந்து ஒரு ப்ளூ கலர் டை. ஸோ இந்த டையை யூஎஸ் மாதிரியான கண்ட்ரீஸில் வந்து தடை செஞ்சுருக்காங்க. இந்த டையால் என்னென்ன ப்ராப்ளம் வரும் அப்படின்னா ஆஸ் யூஷுவல் அலர்ஜி வர்றதுக்கான சான்சஸ் அதிகம் இருக்குது. அதே மாதிரி குழந்தைகிட்ட வந்து ஹைப்பராக்டிவ் வர்றதுக்கான சான்சஸும் அதிகம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த டையில் வந்து அலுமினியம் கண்டென்ட் இருக்குது. ஸோ அலுமினியம் கண்டென்ட் இருக்கிறதுனால அதுவும் வந்து பாசிபிள் ரிஸ்க் இருக்கக்கூடிய ஒரு டை தான். அடுத்து நம்ம எமல்சிஃபைஸில் பார்த்தோம் அப்படின்னா ஃபோர் ஃபோர் டூன்னு சொல்லி நம்பர் நோட் பண்ணியிருப்பாங்க. இந்த ஃபோர் ஃபோர் டூ அப்படின்னா என்ன அப்படின்னா அம்மோனியம் பாஸ்படைட்ஸ். ஸோ இது வந்து ஆக்சுவலி வந்து குழந்தைங்களுடைய கட் ஹெல்த்தை வந்து பாதிக்கும். ரெண்டாவது பார்த்தோம்னா குரோனிக் ரிஸ்க் வந்து நிறையா வந்து உண்டு பண்ணக்கூடிய சான்சஸ் இருக்கக்கூடிய ஒரு ப்ராடக்ட் தான் இது. அடுத்து எமல்சிஃபைஸ்லன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அதில் ஃபோர் செவன் சிக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பர் இருக்கும். ஸோ இது என்ன அப்படின்னா பாலிகிளிசரால் பாலிரைசோனோலேட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ப்ராடக்ட். இது வந்து நிறையா கன்சம்ஷன் பண்ணும்போது இது வந்து லாக்ஸேட்டிவ் எஃபெக்டை வந்து கொண்டு உண்டாக்கக்கூடிய சான்சஸ் இருக்கக்கூடிய ஒரு ப்ராடக்ட். ஸோ ஓவராலாக பார்த்தோம் அப்படின்னா இந்த ஒரு gems பாக்கெட்டுக்குள்ளே இத்தனை டாக்ஸிக் ப்ராடக்ட்ஸ் இருக்குது. ஸோ இதனால் இந்த gems பாக்கெட் வந்து ஹெல்த்தியாக அப்படின்னு சொன்னால் இது ஒரு ஹெல்த்தி ஸ்நாக்கோ டிஷ்ஷோ கிடையாது. இதனால் என்னென்ன ப்ராப்ளம்ஸ் வந்து வரும் அப்படின்னு சொல்லி ஓவராலாக எடுத்து பார்த்தோம் அப்படின்னா குழந்தைங்களுக்கு வந்துட்டு ஆஸ்துமா வரதுக்கான சான்சஸ் இருக்குது, அவங்களுக்கு வந்து அலர்ஜி வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது, குழந்தைங்களுக்கு வந்துட்டு பிஹேவியர் ப்ராப்ளம்ஸ் வர சான்சஸ் இருக்குது, குழந்தைங்களுடைய ஹைப்பர் ஆக்டிவிட்டி இன்க்ரீஸ் ஆக சான்சஸ் இருக்குது, குழந்தைங்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா குரோனிக் டிசீஸ் வர சான்சஸ் இருக்குது, அவங்களுடைய ஆர்கன் வந்து டாக்ஸிட்டி ஆகிறதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய ஜீன் அண்ட் டிஎன்ஏல வந்து ப்ராப்ளம்ஸ் வர்றதுக்கும் சான்சஸ் இருக்குது, டேமேஜஸ் ஏற்படுறதுக்கும் சான்சஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்கக்கூடிய ஒரு பொருள் தான் இந்த gems பாக்கெட். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோவை மற்ற பேரண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்மளுடைய அடுத்தடுத்து வரக்கூடிய இன்ட்ரெஸ்டிங் கான்செப்ட்ஸ் பற்றின டீட்டெயில்ஸ் அண்ட் fun facts எல்லாம் தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங் my video.